இது தேங்காய் எண்ணெய்.
ரெண்டு பாட்டில் இருக்காட்டு இருக்கு, பெருசு சின்னது.
ஆமாம், இது வந்து தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு, அரை லிட்ரு இதெல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
ப்ராடக்ட் ஏன்னா இங்க பாருங்க, சின்ஸ் 1960.
இது பார்த்தீங்கன்னா தெரியும், பல்காக டேர்ன் ஓவர் பண்ணுறதுனால நமக்கு அந்த ப்ரைஸு கொடுக்க முடியுதுங்க. இது வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அது எப்படி இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு.
Okay okay
இந்த தடவை ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலுமே மார்க்கெட் ரேட்டோட நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகே.
இதில் வந்து அரை லிட்ரு, 1 லிட்ரு, 5 லிட்ரு, 16 லிட்ரு, 15 கிலோ டின்னு வரை இருக்குது.
5 லிட்டர் வரைக்கும் இருக்கு, 10 வரைக்கும்.
ஃப்ரான்ச்சைசி வந்து மற்ற இது மாதிரி நம்மளுடைய நேமு யூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
அவங்க அவங்க நேம் வச்சு வச்சுக்கலாம்.
அவங்களுடைய ஓன் நேம்ல அவங்களே வந்து பிஸ்னஸ் பண்ற மாதிரி எல்லா செட்டப் கம்ப்ளீட்
ஹலோ சேம் ஃபேமிலி sir, வணக்கம் and welcome back to my channel. பிரதரை பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்க, மாற்றம் ஆர்கானிக்ஸ்ங்க. ஸோ மரச்செக்கு எண்ணெய்கள்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த தடவை எக்ஸ்க்ளூசிவா யாருக்காக இந்த வீடியோ கேட்டீங்கன்னா, உங்க ஊர்ல உங்க ஏரியால இவரோட பிரான்சைஸ் கொடுக்கறதா இருக்காரு. இடம் மட்டும் இருந்தா போதும், இவரே செட்டப் பண்ணி எல்லாத்தையுமே கொடுத்து உங்களை ஒரு பிசினஸ் மேக்னெட்டா மாத்துறதுக்கு ஒரு விஷயம் தான் இந்த வீடியோ நடக்க போகுது. ஸோ நான் சொன்ன மாதிரி செக் எண்ணெய்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 160, 170, 180, 200, 250, 300 இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காரு. லாஸ்ட் டைம் நிறைய கேள்விகள் எனக்கு வந்த விஷயம் என்னன்னா, இந்த ரேட்டுக்கு உன்னால எப்படி கொடுக்க முடியுதுன்னு எனக்கே கால் பண்ணிட்டு வேலை திட்டினீங்க. பிரதர் அப்ப சுவிச் ஆஃப் பண்ணியிருந்தாரு போல, எனக்கு வந்திருக்காரு. அதுக்கான ஒரு ஆன்சர் இந்த வீடியோவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆன்சர் கொடுத்துருவீங்களா ப்ரோ? இந்த வீடியோல கொடுத்துடலாம்.
கொடுக்கல
ஓகே ஓகே பிரதர், இந்த தடவையும் முக்கியமா பிரான்சைஸ் கொடுக்க போறதா சொல்லிட்டீங்க. யாரா இருந்தாலும் பிசினஸ் ஆரம்பிக்கலாம், வீட்ல இருந்தும் பண்ணலாம், இல்ல ஒரு கடை மாதிரி ஓபன் பண்ணியும் பண்ணலாம்.
வாங்கிக்கலாம்,
வீட்டுக்கு தேவையான வாங்கிக்கலாம், எந்த ஊரா இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், எந்த ஊராக இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
டெலிவரி பண்றோமா ப்ரோ?
டெலிவரி வந்து எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டு, கொரியர் எல்லாமே வந்து ரெகுலர் சர்வீஸ் நம்மகிட்ட.
பண்ணி பண்ணி. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட நேம், நம்ம ஆர்கானிக்கோட நேம், இது எங்க லொக்கேட் ஆயிருக்கிறத சொல்லுங்க.
இது மாற்றம் ஆர்கானிக்ஸ்.
ஓகே,
என்னுடைய பேர் முகமது சஃபி. இது பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர், கோயம்புத்தூர்ல வந்து குனியமுத்தூர் மெயினான ஏரியா. இந்த பகுதியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா மாச்சம்பாளையம். இங்கே தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு
மாசம்பாளையம். ஓகே, லொகேஷன் நான் கொடுத்துட்றேன். இங்க வந்து வாங்குறோம் வாங்கிக்கலாம், இல்ல டெலிவரி வெளியூர்னா வாங்கிக்கலாம். நம்ம லாஸ்ட் டைம் நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம்.
எல்லாமே.
இந்த தடவை அதே தான் பார்க்க போறோம். அதை பார்க்க பார்க்க நடுவில் பிரான்சைஸ் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரோ, ஒரு நாலு எண்ணெய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆன்சரை கொடுத்துடலாம்.
ஓ,
வாங்க ப்ரோ, ஃபர்ஸ்ட் டைம் எந்த எண்ணெய் பார்த்துடலாம்? தேங்காய் எண்ணெய் ப்ரோ.
இது வந்து தேங்காய் எண்ணெய்.
ரெண்டு பாட்டில் இருக்காட்டு இருக்கு, பெருசு சின்னது.
ஆமாம், இது வந்து தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு, அரை லிட்ரு இதெல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
ப்ராடக்ட். ஏன்னா இங்க பாருங்க, சின்ஸ் 1960 இது ஃபர்ஸ்ட் ஆன்சருங்க.
இது பார்த்தீங்கன்னா தெரியும்,
6 1960 எப்படி முடியுதுன்னா, இதை வந்து ரொம்ப நாளா வச்சு இது
ஆமாம், பாரம்பரியமாக பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்கிறதுனால நம்ம என்ன ரேட்டுக்கு வேணாலும் நம்ம வந்து கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியுது. ஏன்னா நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்றதுனால.
ஆமாம், பல்க் குவான்டிட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுனால
ப்ரோ அதை சொல்லிடுறேன், ஏன் நீங்க இந்த ரேட்டு கம்மியா கொடுக்க முடியுது, அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
அதான் பல்காக டேர்ன் ஓவர் பண்ணுறதுனால நமக்கு அந்த ப்ரைஸு கொடுக்க முடியுதுங்க. இது வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அது எப்படி இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு.
ஓகே ஓகே
இந்த தடவை ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலுமே மார்க்கெட் ரேட்டோட நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகே
அதிக குவான்டிட்டி நமக்கு அதிக கஸ்டமர்ஸ். அதுதான்.
ஓகே, ரேட்டு நார்மலா இது எனக்கு தெரிஞ்சு சின்ஸ் அப்படிங்கும்போது ரொம்ப பாரம்பரியமா இருக்கிறனால அவர் பல்கா எடுக்கிறனால இந்த ரேட்டுக்கு அவரால் கொடுக்க முடியுதுன்றாங்க. ஸோ இதுல எத்தனை லிட்டர் என்ன லிட்டர்ல இருக்கு ப்ரோ நம்மகிட்ட?
இதில் வந்து 1/2 litre, 1 litre, 5 litre, 16 litre, 15 kilo டின்னு வரை இருக்கு.
5 litre வரைக்கும் இருக்கு, 10 வரைக்கும் இருக்கு. எது வேணா வாங்கிக்கலாம் நம்ம.
ஏது வேணும்.
ஸோ இங்கேயே பாத்தீங்கன்னாலே தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. MRP எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்க டேரக்டா வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே பிரதர், இது தேங்காய் எண்ணெய். ஓகே பிரதர், அடுத்து என்ன இது?
நம்ம கடலெண்ணெய்.
கடல் எண்ணெய். இதுலயும் சின்னது பெருசு இருக்கா ப்ரோ?
கடலெண்ணெய் இதுலேயே 1 லிட்டரு, 1/2 லிட்டரு.
ஓகே, மேல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்க இருக்கு 6 லிட்டர். ஓ, 6 லிட்டர் 1 லிட்டர் இதுலயுமே இருக்கு. ஓகே, பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ பாத்துக்கோங்க. இல்ல ஸோ பாத்துக்கோங்க, எல்லாமே MRPல இருந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ நான் வந்து பிரான்சைஸ் எடுக்க போறேன். என்ன பண்ணணும் உங்களுக்கு?
பிரான்சைசின்னா நம்ம வந்து ஆயிலுக்கு பிரான்சைசி கிடையாது.
ஓகே,
மொத்தமாக இந்த ஒரு பாரம்பரியமான பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் செட் பண்ணி ஒரு ஆர்கானிக் ஷாப்பாக வைக்கிறதுக்கு என்ன நம்ம சப்போர்ட் பண்ணணுமோ நம்ம பண்ணோம்.
பண்ணமோ பண்ணி கொடுக்கலாம்.
பிரான்சைசி வந்து மற்ற இது மாதிரி நம்மளுடைய நேமை யூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
அவங்க அவங்க நேம் வச்சு வச்சுக்கலாம்,
அவங்களுடைய ஓன் நேம்ல அவங்களே வந்து பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி எல்லா செட்டப், கம்ப்ளீட் செட்டப்பும் நம்ம பண்ணி கொடுத்து அதுக்குண்டான சப்போர்ட் நம்ம பண்ணுறோம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ஆர்கானிக்கா விளையிற விஷயங்கள் எல்லாமே அண்ணன் கிட்ட இருக்கு.
ஆமாம்,
ஸோ இது கல் எண்ணெய். ஓகே ப்ரோ, அடுத்தது கல் எண்ணெய் முடிஞ்சு
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய். ஓகே, எடுங்க ப்ரோ, நான் எடுக்கிறேன். நல்லெண்ணெய். ஓகே, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓகே செக்கு நல்லெண்ணெய். ஓகே பிரதர், இது வந்து எத்தனை லிட்டர் நம்ம கிட்ட இருக்கு? எத்தனை லிட்டர்?
இது 1 லிட்டரு சேம் அதே தான். 1/2 Litre, 1 litre, 15 kilo டின்னு, 5 லிட்டரு can எல்லாமே இருக்கு.
1 litre. எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
எப்படி தானே
ஓகே, இது வந்து மேனுஃபேக்சரிங் சொல்லிருங்க ப்ரோ, என்ன என்ன எப்படி அதோட
இது எல்லாமே பியூர் வெர்ஜினாக நம்ம வந்து பண்ணுறோம்.
ஓகே
மக்களுக்கு வந்து நல்ல ப்ராடக்ட் கொண்டு போய் ரீச் பண்ணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து நம்ம ரொம்ப ப்ரைஸ் கம்மியாகவும் நல்ல ஒரு இதாகவும் கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது நீங்க ஹோல்சேல்ல கொடுக்குறீங்களா இனிமே?
ஹோல்சேல் தான் மெயின் கான்செப்ட் வந்து ஹோல்சேல்
ஏன் நீங்க நார்மலா ஒரு பாட்டில் வாங்கினாலே ஹோல்சேல் ரேட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு அவரு.
கொடுத்துருக்கோம்.
நான் கேட்கறது ப்ரோ, பல்கா எடுக்கிற ப்ரோ, ஒரு 10-15 பாட்டில் வீட்டுல வச்சு சேல் பண்றதுக்காக பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம். நம்மளுடைய நோக்கம் அதுதான்.
Okay okay, super. So இந்த எண்ணெய் ஓகே ப்ரோ. அடுத்து இங்க இருக்கல என்ன ப்ரோ இதெல்லாம்?
இது வந்து விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய். ஓகே, ஓ விளக்கெண்ணையா? சூப்பர். ஓகே ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, இது என்ன ப்ரோ? இது இது எத்தனை லிட்டர் பாட்டில் நம்ம கிட்ட இருக்கு?
இது வந்து உங்களுக்கு 200 ml பாட்டிலேருந்து 1/2 லிட்டரு, 1 லிட்டரு சேம் அதே தான் எல்லாமே
1 லிட்டர் எல்லாமே எல்லாமே இருக்கு. இதுவுமே நீங்க பல்கா வாங்கி வீட்டுல வைக்கலாம். கேனு டின்னெல்லாம் ஏதாவது ஒன்று ரெண்டு காட்டலாம். இங்க ரெண்டு இருக்கு, பாக்குறேன் ப்ரோ.
இருக்கு. நம்ம இது எல்லாமே வந்து இங்கே ஸ்டாக் பண்ண முடியாததுனால நம்ம குடோன்ஸ்ல இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, 5 லிட்டர் can bro.
நீங்கள் 5 லிட்டர் கேன்லாம் இங்கே பார்க்கலாம். 5 litre can, வெளியே டின்னு எல்லாமே இருக்கு.
இங்க வாங்க, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகே, இங்க பாருங்க, டின்னு கேனு. இங்க வெளியே வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பாருங்க. Super bro. So இது எல்லாமே ரெடி ஃபார் சேல் தான்.
ஆமாம்,
நம்ம வந்தா வாங்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும். ஓகே பிரதர், ஸோ கண்டிப்பா நிறைய பேர் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஆயில வந்து வாங்கிட்டு போய் சேல் பண்ண ரெடியா இருக்காங்க ப்ரோ. ஹோல்சேல்ல லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ கொடுத்த மாதிரியே நீங்க நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்த மாதிரி தான் எனக்கு கமெண்ட்ஸ் வந்தது, நல்ல கமெண்ட்ஸ் நிறைய வந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோலையும் அந்த மாதிரி கொடுத்து நிறைய பண்ணுங்க பிரதர்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
வருவாங்க, வேற லெவல் பண்ணி கொடுத்துருங்க பிரதர்.
கண்டிப்பாக.